அறிவாலயத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு செங்கலையும் உருவி எடுக்கும் வரை இங்க இருப்பான். உருவி எடுக்கும் வரை.
உங்க பாட்டன் ராஜாஜி காலத்துல இருந்து எவ்வளவோ பேரை பார்த்துட்டோம். அறிவாலய செங்கலெல்லாம் தொடுறதுக்கு இந்தியாவில எவனுக்குமே தகுதி கிடையாது அண்ணாமலை. ஏன் அண்ணாமலை தமிழ்நாடு பாஜக தலைவர் பதவியிலிருந்து தூக்கி விட்டுருவாங்க. இனி மச்சானோட குவாரியில தான் கல்லோடச்சிட்டு செங்கல் உடைக்க விட்டுருவாங்க அப்படின்ற புலம்பல்ல வந்து இப்படி பேசியிருக்கியோ? ஏன் அண்ணாமலை அறிவாலய செங்கல்னா என்ன RSS காரங்க மாதிரி நினைச்சியா? நினைச்சா புடுங்கிறதுக்கு, நினைச்சா அங்க வைக்கிறதுக்கும். அண்ணாமலை அறிவாலய செங்கல்ன்ற என்ன தெரியுமா? அரவக்குறிச்சியில் உன்னை ஓட விட்டுச்சு தெரியுமா? அதுதான் அறிவாலய செங்கல். அங்கிருந்து நீ கோயம்புத்தூர் போனாலும் கோயம்புத்தூர்ல இருந்து உன்னை வெளிநாட்டுக்கு ஓட வச்சுச்சு பாரு, அதுதான் அறிவாலய செங்கல். சரியா? RSS அனுப்பி விட்ட ஆளுநர்ன்ற பேர்ல இங்க இருக்காரு பாரு ரவி, அவரை சட்டமன்றத்துல இருந்து ஓட வச்சுச்சு தெரியுமா? அதுதான் அறிவாலய செங்கல். நரேந்திர மோடி இந்தியாவுக்கே பிரதமரா இருந்தாலும் தமிழ்நாட்டுல ஒத்த சீட்டு வாங்க விடாம பண்ணிச்சு பாரு, அதுதான் அறிவாலய செங்கல். சரியா? அது வந்து சுயமரியாதை செங்கல் அண்ணாமலை. உழைப்பு ரத்தத்துல உருவானது அறிவாலயம். சரியா? அவ்வளவு லேசுப்பட்ட விஷயம் இல்ல. அங்க அரவக்குறிச்சியில ட்ரங்க் பொட்டி இரும்பு பொட்டி வச்சிருந்தேன், ஊர்ல விவசாயம் 4 ஆட்டுக்குட்டி தான் இருந்துச்சுன்னு சொன்னவரை வந்து PSG technology போய் அங்க சீட்டு வாங்குறதுக்கு அந்த இடஒதுக்கீடுக்கு வந்து காரணமா இருந்தது அறிவாலய செங்கல். IIMல போய் நான் படிச்சேன்னு பெருமை பேசுற பாரு, அந்த OBC இடஒதுக்கீடு வாங்குறதுக்கு காரணம் அறிவாலய செங்கல். IPS அப்படின்னு இன்னைக்கு பேசுற பாரு, அந்த 27% இடஒதுக்கீடுக்காக போராடினது அறிவாலய செங்கல். சரியா? உங்க பாட்டன் ராஜாஜி காலத்துல இருந்து எவ்வளவோ பேரை பார்த்துட்டோம். அறிவாலய செங்கலெல்லாம் தொடுறதுக்கு இந்தியாவில எவனுக்குமே தகுதி கிடையாது அண்ணாமலை. நீயே ஒரு பார்ப்பனிய அடிமை, நீ எல்லாம் அறிவாலய செங்கலை பத்தி பேசலாமா? அண்ணாமலை.